Pottuvil சார்பாக 2 வேட்பாளர்களை ஏனைய கட்சிகள் நிறுத்தியுள்ள போதிலும் ஏன் நீங்கள் முஸ்லிம் காங்கிரஸ் சார்பான வேட்பாளர்களை ஆதரிக்கின்றீர்கள்?
உண்மையிலே ஒரு பொருத்தமான கேள்வி என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் சார்ந்திருக்கின்ற srilanka முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியானது இலங்கையிலே வாழ்கின்ற சுமார் 20 லட்சம் முஸ்லிம் மக்களுடைய ஏகோபித்த ஒரு கட்சியாக திகழ்கின்றது. அதனுடைய பலத்தை நிரூபிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பார்க்கப்படுகின்றது. அதற்காக வேண்டி எங்களுடைய தலைவர் சாணக்கியமாக சில முடிவுகளை எடுத்திருந்தார். அதிலே ஒன்றுதான் வன்னி மட்டக்களப்பு மாவட்டங்களிலே மரச்சின்னத்திலும் ஏனைய மாவட்டங்களிலே புதிய ஆட்சியை அமைக்க இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியோடு சேர்ந்து தேர்தலிலே களமிறங்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் எங்களுடைய கட்சியினால் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற முஸ்லீம்களை, குறிப்பாக இலங்கையிலே இருக்கின்ற முஸ்லீம்களுக்கு சொந்தமான ஒரே ஒரு மாவட்டம் அம்பாறை மாவட்டம். அந்த மாவட்டத்திலே 3 தொகுதிகள் இருக்கின்றது. இந்த 3 தொகுதிகளிலும் எங்களுக்கு உரித்தான 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்றெடுப்பதற்கான ஒரே ஒரு வியூகம் 3 வேட்பாளர்களை மாத்திரம் நிறுத்துவதாக கட்சியினால் தீர்மானிக்கப்பட்டது. ஏனென்றால் 10 வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகின்ற பொழுது எங்களுடைய விருப்பு வாக்கு போட்டி என்பது இயற்கையான ஒரு சம்பவம். அவ்வாறு நிகழ்ந்துவிட்டால் எங்களுடைய கட்சி சார்பாக 3 பிரதிநிதிகளை வென்றெடுப்பதிலே பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றது. காரணம், தேசிய காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற கட்சிகளிலே எங்களுடைய முஸ்லீம் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலாகும். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் எங்களுடைய கட்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற தீர்க்கமான முடிவின் பிரகாரம் எங்களுடைய பொத்துவில் பிரதேசத்துக்கு என்று ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படாமல் இருக்கின்ற போதிலும் எங்களுடைய முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் ஒட்டுமொத்தமான பொத்துவில் பிரதேச மக்களுடைய வாக்குகளை நாங்கள் எங்களுடைய கட்சியின் யானை சின்னத்திற்கும் 2, 9, 10 இலக்கங்களுக்கும் வாக்களிப்பதற்காக எங்களுடைய மக்களை நாங்கள் தூண்டிக் கொண்டிருக்கின்றோம்.
முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினால் பொத்துவிலிருந்து ஒரு வேட்பாளரை நியமிக்க முடியவில்லை என பேசப்படுகிறது. இது குறித்த உங்கள் நிலைப்பாடு என்ன?
உண்மையிலேயே கட்சியினுடைய ஆரம்ப முடிவாக அம்பாறை மாவட்டத்திலே 10 வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதிலே pottuvil சார்பாகவும் ஒரு வேட்பாளர் என்னுடைய பெயர் அதிலே பிரேரிக்கப்பட்டிருந்தது. என்னோடு தலைவர் தொடர்பு கொண்டு தாங்களும் இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டிய நிலை இருக்கின்றது, தயாராக இருங்கள் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார். பின்னர் எங்களுடைய மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு ஒரு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியதன் காரணமாக எங்களுடைய மாவட்டம் முஸ்லீம்களை அதிகமாக கொண்ட மாவட்டம் என்ற காரணத்தினால் மாவட்ட மட்டத்திலே நாங்கள் எங்களுடைய முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வதிலே தீவிரமான கவனத்தை காட்ட வேண்டும். மஹிந்த ராஜபக்சவினுடைய வேட்பாளர்கள் வெற்றி அடைவதை தடுக்க வேண்டும் என்ற வியூகத்தின் அடிப்படையிலே தான் குறிப்பாக 3 வேட்பாளர்கள் மாத்திரம் நிறுத்தப்பட்டார்கள். அது கட்சி எடுத்துக்கொண்ட ஒரு அதி உயர்பீட முடிவாக இருக்கின்ற காரணத்தில் அந்த முடிவுக்கு நாங்களும் கட்சி என்ற அடிப்படையிலே கட்டுப்பட்டிருக்கின்றோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவாளர்களே மயில் சின்னத்தில் பொத்துவில் சார்பாக போட்டியிடும் SSP Majeed அவர்களுக்கு ஆதரவளித்து பேசுகின்றனர். முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவாளர்களான இவர்களுடைய இந்த பேச்சானது முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் மீது கொண்டுள்ள அதிருப்தியாகவே கொள்ளப்படுகிறது. இது குறித்த காரணம் என்னவாக இருக்கும்?
உண்மையிலேயே SSP Majeed அவர்கள் இந்த பிரதேசத்திலே பல்வேறுபட்ட காலங்களிலே தேர்தல்களிலே போட்டியிட்டிருந்தாலும் முதலாவது தடவையாக முஸ்லீம் காங்கிரஸ் கிட்டத்தட்ட 40,000 விருப்பு வாக்குகளை அளித்ததன் காரணமாக அவர் மாகாண சபை உறுப்பினராக முதன் முதலாக தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் தனக்கும் கட்சியினுடைய தலைமைக்கும் இடையிலே pottuvil பிரதேசத்திற்கு சில விடயங்கள் தன்னால் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் அபிவிருத்திகள் நடைபெறவில்லை என்ற காரணத்தினால் கட்சியை விட்டு விலகிக் கொள்வதற்காக அவர் முடிவெடுத்து கட்சியிலிருந்து விலகினார். அவர் விலகி சுமார் 7-8 மாதங்கள் ஆகிவிட்ட நிலைமையிலே பொத்துவினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மை யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருந்த போதுதான் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டது. உண்மையிலே பொத்துவிலை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய முஸ்லீம் காங்கிரசினுடைய போராளிகள் அல்லது முஸ்லீம் காங்கிரசினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் யாருமே SSP Majeed அவர்களின் மயில் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு செல்லவில்லை. மாறாக ஐக்கிய தேசிய கட்சி என்று கூறுகின்ற முன்னே நாள் பல அங்கத்தவர்கள் தான் இன்று அவரோடு இருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த அதிருப்தி என்று சொல்கின்ற பொழுது ஒரு சுயநல அரசியலை நாங்கள் இந்த முஸ்லீம் காங்கிரஸிலே பார்த்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இது ஒரு தேசிய கட்சி, குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்துக்கோ குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்துக்குரிய கட்சி அல்ல. இலங்கையிலே வாழ்கின்ற நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று 20 லட்சம் முஸ்லீம்களுக்கும் சொந்தமான ஒரு கட்சி. இந்த முஸ்லீம்களுக்கு ஏற்படுகின்ற அநியாயங்களை அவ்வப்போது தட்டி கேட்கின்ற ஒரு கட்சி என்ற காரணத்தினால் நாங்கள் அவ்வாறு அதிருப்தி உற்றவர்கள் மயில் சின்னத்துக்கு வாக்கு கேட்கின்றார்கள் என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. நிச்சயமாக SSP Majeed அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதையும் ஆணித்தரமாக இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அடுத்த கேள்வி, முஸ்லிம் காங்கிரசின் அமைப்பாளர் பதவி வழங்கப்படுவதில் இழுபறிகள் நிலவுகிறது. சிலர் இது உங்களுக்கு வழங்கப்பட்டதாகவும், இன்னும் சிலர் உங்களுக்கு வழங்கப்படவில்லை எனவும், இன்னும் சிலர் உங்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இது குறித்து உங்களுடைய உண்மைத்தன்மை என்ன?
உண்மையிலேயே கட்சியினுடைய தேசிய தலைவர் அவர்கள் இந்த கட்சியினுடைய அமைப்பாளராக என்னை கடமையாற்றுமாறு நியமித்திருப்பதாக கடந்த நோன்பு பெருநாள் தினத்தன்று அவர் என்னுடைய வீட்டுக்கு விஜயம் செய்த போது எனக்கு கூறினார். தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த விடயத்தை பகிரங்கமாக அறிவிப்பதற்குரிய நிலைப்பாடுகள் இல்லை என்றும், தேர்தல் குழுவினுடைய தலைவராக உங்களை நியமித்திருக்கின்றேன், அதன் மூலமாக உங்களுடைய கட்சி நடவடிக்கைகளில் நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்கள். தேர்தல் முடிந்தவுடன் பகிரங்கமாக இந்த விடயத்தினை நான் அறிவிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று தேசிய தலைமை எனக்கு நேரடியாக உத்தரவிட்டிருக்கின்ற காரணத்தினால் நான் அமைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே தான் என்னுடைய கடமைகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அதை மறுப்பதாக இருந்தால் தேசிய தலைவர் அவர்கள் தான் அதை மறுக்க வேண்டும். வீணாக ஃபேஸ்புக் நண்பர்கள் அதை மறுப்பதிலே எந்த விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன்.
பொத்துவிலில் பல்வேறு அமைப்புகள் தோன்றி உடனே மறைகின்றன. இதனை சரிவர கொண்டு செல்வதற்கான ஏற்பாட்டாளர்கள் அல்லது அதனை சரிவர கொண்டு செல்வதற்கான செயற்பாடுகள், அதனை முன்னேற்றுவதற்கான எந்த ஒரு தனிநபரும் அல்லது குழுக்களும் தொடர்ந்து கொண்டு செல்வதில்லை. இதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
உண்மையிலேயே ஏனைய பிரதேசங்களில் இருப்பதை போன்று எங்களுடைய பிரதேசங்களிலும் ஒரு அமுக்க குழு அல்லது ஒரு நல்ல விடயங்களுக்காக செவிசாய்க்கின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் என்னிடத்திலும் இருக்கிறது. ஆனால் பொத்துவிலை பொறுத்த வரைக்கும் அமைப்புகளை ஏற்றுக்கொள்கின்ற தன்மை மக்கள் மத்தியிலே அல்லது இளைஞர்கள் மத்தியிலே இல்லை என்றுதான் கூற விரும்புகின்றேன். குறிப்பாக உருவாகின்ற அமைப்புகள் ஒரு சரியான நோக்கமின்றி என்ன நோக்கத்திற்காக நாங்கள் உருவாக்கப்படுகின்றோம் என்று ஆரம்பத்திலே அல்லது முதலாவது கூட்டத்திலே எடுக்கின்ற முடிவுகளை செயற்படுத்துகின்ற பொழுது அந்த நோக்கத்தை தவறுகின்ற நிலைமைதான் இந்த அமைப்புகள் அடிக்கடி மறைவதற்கு பிரதானமான காரணமாக இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு உருவாகின்ற அமைப்புகள் என்ன நோக்கத்திற்காக உருவாகின்றோம் என்ற ஒரு அடிப்படை கொள்கையிலிருந்து மாறாமல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த அமைப்புகள் எங்களது பிரதேசத்தை வலுப்பெறுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்று குறிப்பிடலாம்.
அப்படியான ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அது எந்த வகையான வரையறைக்குள் அமைய வேண்டும்? உங்களுடைய அனுபவத்திலிருந்து அது எந்த வகையான வரையறைக்குள் அமைய வேண்டும் என நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
உண்மையிலேயே நான் கடந்த 26 ஆண்டுகளாக சமூக சேவையின் அடிப்படையிலே பல்வேறு அமைப்புகளை நடத்தி வந்திருக்கின்றேன். இளைஞர் கழகங்கள், விளையாட்டு கழகங்கள் போன்ற பல்வேறு அமைப்புகளை நடத்தி வந்து தற்பொழுது நான் ஒரு டில்ஷாத் அகமது ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றேன். உண்மையிலேயே அவரை நடத்துகின்ற பொழுது நாங்கள் குறிப்பாக இந்த பிரதேசத்திலே அக்கறை இருக்கின்ற சுயநலமற்ற ஒரு பொதுவான சிந்தனையில் அடிப்படையிலே சேர்கின்ற இளைஞர்களை வைத்து இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இளைஞர்கள் தான் ஒரு சமுதாயத்தினுடைய முக்கிய புள்ளிகளாக இருக்கின்றார்கள். குறிப்பாக அவ்வாறு அமைக்கப்படுகின்ற பொதுவான அமைப்புகளிலே அரசியல்வாதிகள் அல்லது குழப்பத்தை ஏற்படுகின்றவர்கள் அல்லது குடிகாரர்கள் அல்லது சமூகத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்ற அங்கத்தவர்கள் சேர்க்கப்படாமல் இருப்பது அவ்வாறு ஒரு அமைப்பை திறமையான முறையில் இந்த பிரதேசத்துக்கு வலுப்படுத்தி கொண்டு செல்வதற்கு அக்கறையாக செயற்படலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
இந்த சமூக வலைத்தளங்களாக குறிப்பாக ஃபேஸ்புக்கில் பொத்துவில் நலன் சார்பாக பல்வேறுபட்ட நபர்கள் எழுத்துக்களின் மூலம் அதனுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் முகமாக பல்வேறு எழுத்துக்களை எழுதுகின்றனர். இந்த எழுத்துக்களின் மூலம் பிரச்சனைகள் தீர்க்கப்படுமாக தீர்க்கப்பட முடியுமா என நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மையிலேயே ஒரு நாளும் அவ்வாறு அந்த பிரச்சனை தீர்க்கப்படுவதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்று நான் குறிப்பிட விரும்புகின்றேன். குறிப்பாக ஃபேஸ்புக் நண்பர்கள் வெளி பிரதேசங்களிலே அல்லது வெளிநாடுகளிலே இருந்து கொண்டுதான் இந்த பொத்துவில் சம்பந்தமான விடயங்களை தர்க்கிக்கின்றார்கள் அல்லது பொய்யான தகவல்களை போடுகின்றார்கள். 100க்கு 100% உண்மையான தகவல் இல்லாமல் பொய் பிரசாரங்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் வருகின்ற நிலைமை பொத்துவிலை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு பிழையான செயலாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு பொத்துவில் இவ்வாறு இருக்க வேண்டும், பொத்துவில் மக்கள் இவ்வாறு இருக்க வேண்டும், பொத்துவில் அரசியல் இவ்வாறு இருக்க வேண்டும், பொத்துவில் பள்ளிவாயல் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வெறுமனே எழுத்துக்களில் எழுதுகின்ற இந்த ஃபேஸ்புக் நண்பர்கள் பிரதேசத்திற்கு வந்து தங்களுடைய சதுர உதவிகள், பண உதவிகள், ஆலோசனைகள் என்பவற்றை நேரடியாக வழங்குகின்ற பொழுதுதான் இந்த பொத்துவிலே நடக்கின்ற சம்பவங்களை அவர்கள் நேரிலேயே கண்டு அதற்கு தீர்வுகளை வழங்குவதற்குரிய பங்களிப்புகளை செய்ய முடியும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வெளிநாடுகளிலே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு இன்னொரு நண்பர் கூறுகின்ற செய்தியை வைத்துக் கொண்டு மற்றவரை பிழையாக எழுதுவதும் அல்லது ஒரு செய்தியை வைத்துக் கொண்டு திரிவுபடுத்தி பிழையாக எழுதுவதும் ஒரு பொருத்தமற்ற செயலாக நான் பார்க்கின்றேன். அந்த ஃபேஸ்புக் நண்பர்கள் இந்த பொத்துவினுடைய உண்மைத்தன்மையை விளங்கி கொண்டு எழுதுவதன் மூலமாகவும் தங்களுடைய பங்களிப்புகளை அந்த அவர்கள் திணிக்கின்ற சம்பவங்களுக்காக பாவிப்பதன் மூலமாகவுமே ஒரு ஒழுங்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக வெறுமனே எழுத்துருவிலே எந்த ஒரு அமைப்பும் செயற்பட்டு முடிவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று நான் திடமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் உண்மைக்கு புறம்பான பல்வேறு செய்திகளைத்தான் இந்த சமூக வலைத்தளங்கள் பொத்துவிலை பொறுத்த வரைக்கும் எழுதி கொண்டிருக்கின்றன என்பது மிகவும் கவலையோடு நான் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள், சமூக சேவை அமைப்புகள் pottuvil தொடர்பாக இயங்குகின்ற சமூக சேவை அமைப்புகள் பண உதவிகள் அல்லது உடல் உதவிகள் செய்வதில்லை என்று குறிப்பிட்டீர்கள். ஆனால் கட்டாரில் இருந்து கொண்டு இயங்குகின்ற பொத்துவில் இருந்து வெளிநாட்டில் வசிக்கின்ற நண்பர்கள் இணைந்து இயக்குகின்ற ஒரு அமைப்பினால் பண உதவிகளும் பொருளாதார உதவிகள் மற்றும் உடல் உதவிகளும் செய்யப்படுகின்றது. ஆகவே உங்களுடைய கருத்து ஏற்கக்கூடியதாக இல்லை என நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
உண்மையிலேயே நான் இன்று வரைக்கும் அவ்வாறு ஒரு செய்தியாக இருந்திருக்கவில்லை. கடந்த 50 மாதங்களாக நாங்கள் பொத்துவில் பிரதேச தவிசாளராக இருந்திருக்கின்றேன். பொத்துவில் பிரதேசத்திலே அவ்வாறு அந்த அமைப்பினால் பகிரங்கமாக செய்யப்பட்டதாக எந்த ஒரு அறிவுறுத்தல் கூட நாங்கள் எனக்கு கிடைத்திருக்கவும் இல்லை, நான் கிடைக்கவும் இல்லை. ஆகவே அவ்வாறு செய்யப்படுகின்ற சம்பவங்கள் உண்மையாக இருந்தால் அதை பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அமைப்புகள் என்று சொல்கின்ற பொழுது பிரபல்யம் பெற வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களிலே அவ்வாறு அமைப்புகள் சேவைகளை அல்லது உதவிகளை செய்கின்ற பொழுது பகிரங்கப்படுத்துவது, வெளிப்படைத்தன்மையோடு செய்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
கிட்டத்தட்ட நீங்கள் 5 வருடங்கள், குறிப்பாக 4 வருடங்களும் 2 மாதங்களும் பொத்துவிலினுடைய தவிசாளராக சமூக சேவையை புரிந்திருக்கிறீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சேவைகளை முன்னெடுக்கின்ற போது நீங்கள் பெற்றுக்கொண்ட வெற்றிகள் என்ன? அந்த வெற்றிகளை நீங்கள் செயற்படுகின்ற போது ஏற்பட்ட தடைகள் என்ன?
உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் ஒரு பொருத்தமான கேள்வி. இந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்கு நீண்ட நேரம் எடுக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு 50 மாதங்களினுடைய ஆட்சி என்பது கிட்டத்தட்ட 1500 நாட்கள் நடந்த காரியங்களை மிகவும் சுருக்கமாக சொல்லிக்கொள்ள முடியாது. இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய பிரதேச சபையினுடைய ஆட்சி காலத்திலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அல்லது பட்டியல்படுத்தப்பட வேண்டிய முக்கியமான விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டிய கடப்பாடும் இருக்கின்றது. நான் அது சம்பந்தமான ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் pottuvil பிரதேசம் என்பது மூன்று இனங்களும் வாழ்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லீம் ஆகிய மூன்று இனங்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம். இது பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த குறிப்பிட்ட தொகையான குடும்பங்கள் வாழ்கின்ற பிரதேசமாக இருந்தாலும் குறிப்பாக சிங்கள மக்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் அல்லது அவர்களுடைய செயற்பாடுகளின் கீழ் அல்லது அவர்களுடைய அராஜகத்தன்மையின் கீழ் நாங்கள் பல்வேறு தடங்கல்களை எதிர்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய ஆட்சி காலத்திலே ஒரு பிரதேசத்தினுடைய உட்புறமாக இருந்த எங்களுடைய பிரதேச சபை கட்டிடத்தை நாங்கள் பிரதான வீதிக்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அத்தோடு பிரதேச சபைக்கென்று இல்லாமல் இருந்த கனரக வாகனங்களை நாங்கள் பிரதேச சபைக்காக பெற்றிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, சேவைகள் என்று சொல்கின்ற பொழுது பிரதேசத்தினுடைய பிரதானமான வடிகான்கள் களப்புக்காட்டு பிரதேசம், இதாயாபுரம் பிரதேசங்களிலே பிரமாண்டமான வடிகான்களை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். ஒரு கிலோமீட்டருக்கும் அதிகமான ஒவ்வொரு பாதைகளை நாங்கள் சுமார் 12 கோடி ரூபாய் செலவிலே நாங்கள் அமைத்திருக்கின்றோம். குறிப்பாக சிறுவர் பூங்காக்கள் என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்த நாங்கள் இன்று இதாயாபுரம், குடாக்கள்ளி, மதுரஞ்சனை, களப்புக்காட்டு, அல்ஹுதா போன்ற பிரதேசங்களிலும் ஜைகா கிராமத்திலும் சிறுவர் பூங்காக்களை அமைத்திருக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக புதிய பாடசாலைகள் 3 எங்களுடைய ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அல் கூபா வித்யாலயம், அசாதிக் வித்யாலயம், உஸ்மானியா வித்யாலயம் போன்ற பாடசாலைகள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே பிரதேச சபையினுடைய முழு பங்களிப்போடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல் கூபா வித்யாலயத்தினுடைய பதிவு ரத்து செய்யப்பட்டு நாங்கள் மீண்டும் அந்த பாடசாலை திறப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையிலே பிரதேச சபை கலைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக நாங்கள் pottuvil போலீஸ் நிலைய சுற்றுவட்ட சந்தியிலே ஒரு மணிக்கூட்டு கோபுரத்தை அமைக்க முடியாமல் இருந்த நிலைமை நீக்கப்பட்டு நாங்கள் ஒரு மணிக்கூட்டு கோபுரத்தை மிகவும் சாத்வீகமாக அமைத்திருக்கின்றோம். அதே போன்று pottuvil பஸ் தரிப்பிடத்திலே ஒரு குறிப்பிட்ட நிலத்துண்டை pottuvil பிரதேச சபைக்காக நாங்கள் பெற்றுக்கொண்டு அந்த பஸ் தரிப்பிடத்தை அமைத்திருக்கின்றோம். அதனோடு சேர்ந்ததாக ஒரு பொது மலசல கூடத்தை அமைத்திருக்கின்றோம். பாக்கியவத்தைக்கு செல்கின்ற அல்கலாம் பாடசாலை வீதி என்கின்ற பேரிலே கடந்த 60 ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருந்த ஒரு வீதியை நாங்கள் திறந்து மக்களின் பாவனைக்காக விட்டிருக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக குறிப்பாக arugambay பிரதேசத்திலே பிரதேச சபைக்காக நாங்கள் ஒரு காணியை பெற்றிருக்கின்றோம். அந்த காணி பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களின் மத அடையாளத்தை பிரதிபலிப்பதற்காக கட்டிடம் அமைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த பொழுதும் pottuvil பிரதேச சபையானது பிரதேச செயலகத்தினுடைய அனுசரணையிலே முழு அதிகாரத்தையும் பயன்படுத்தி அந்த இடத்தை பெற்றுக்கொண்டு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து வழக்கிலே நாங்கள் வெற்றி அடைந்து அந்த நிலத்திலே நாங்கள் ஒரு கட்டிடத்தை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, பிரதேசத்தினுடைய கல்வி, கலாச்சார, சமூக, சுகாதார உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வந்து முடித்துக் கொடுத்திருக்கின்றோம். உப வலய கல்வி அலுவலகம் திறப்பதற்குரிய பிரதானமான காரணமாக pottuvil பிரதேச சபை இருந்திருக்கின்றது.
வைத்தியசாலைகளுக்குரிய அம்புலன்ஸ் உட்பட முக்கியமான பொருட்களை பெற்றுக் கொடுப்பதிலே கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சருடைய அனுசரணையில் நாங்கள் பல்வேறு விடயங்களை செய்து கொடுத்திருக்கின்றோம். அதே போன்று பஸ் நிலையத்திற்காக, pottuvil பஸ் நிலையத்திற்காக நாங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே 7க்கும் அதிகமான பஸ்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, pottuvil நீதிமன்றம், பழைய நீதிமன்றம் இருந்த நிலத்தினை pottuvil மாவட்ட வைத்தியசாலைக்காக pottuvil பிரதேச சபையினுடைய முழு பங்களிப்பிலே சுமார் 6.5 லட்சம் ரூபாய் பணத்தை செலுத்தி அந்த வளவை நாங்கள் pottuvil மாவட்ட வைத்தியசாலைக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். இதுபோன்று நாங்கள் பல்வேறு pottuvil பிரதேசத்தில் இருக்கின்ற பள்ளி வாயில்கள், பாடசாலைகள், முன்பள்ளி பாடசாலைகள் என்று பல்வேறு துறையினருக்கும் எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் செய்து வந்திருக்கிறோம். குறிப்பாக கடந்த ஆண்டிலே 29 ஆசிரியர்களை pottuvil பிரதேச பாடசாலைகளில் 100க்கும் அதிகமான ஆசிரியர் வெற்றிடங்கள் இருந்த பொழுது 29 ஆசிரியர்களை pottuvil பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களின் நேரடியான சம்பளத்திலே ஆசிரியர்களாக நியமித்து pottuvil பிரதேசத்தினுடைய ஆசிரியர் பற்றாக்குறையை கூட இந்த பிரதேச சபை நிவர்த்தி செய்திருக்கின்றது என்ற விடயங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான விடயங்களை குறிப்பிடலாம். குறிப்பாக இலவச நீரிணைப்பு, இலவச மின் இணைப்பு என்று பார்த்து பல்வேறு வகையான உதவிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, விதவை பெண்களுக்குரிய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக நாங்கள் pottuvil பிரதேச சபை கடந்த ஆண்டுகளிலே பல்வேறு வேலை திட்டங்களை செய்து முடித்திருக்கின்றது என்ற ஒரு ஆத்ம திருப்தியிலே நாங்கள் பிரதேச சபையை விட்டு சென்றிருக்கின்றோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக அந்த விடயங்களிலே நான் பின்னடைவாக பார்க்க வேண்டிய விடயம், எங்களுக்கு நாங்கள் பல தரப்பட்ட கட்சிகள் அந்த அங்கத்துவத்தை பெற்றிருக்கின்றோம். எங்களுடைய பிரதேச சபையில் 9 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக 6 உறுப்பினர்களும், ஆளுகின்ற சுதந்திர கூட்டமைப்பில் 2 உறுப்பினர்களும் ஒரு தமிழ் உறுப்பினருமாக இருக்கின்றோம். நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் pottuvil பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பிரதேச சபையினுடைய ஆட்சி காலத்திலே பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களின் பங்களிப்போடு எடுத்து வருகின்ற முயற்சிகள், குறிப்பாக பள்ளி வாயில்களுடைய தலைவர்களை ஒன்றிணைத்து ஒரு பள்ளி வாயில் சம்மேளனத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் கஷ்டப்பட்டோம். அதே போன்று உலமா சபை ஒரு செயற்பாடு இல்லாமல் காணப்பட்டது. அந்த உலமா சபையை நாங்கள் புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தோம். காரணம், pottuvil பிரதேசத்தில் இருக்கின்ற அநேகமான பள்ளி வாயில்கள் பதிவு செய்யப்படாமல் இருந்தது. இந்த விடயங்களை நிவர்த்திக்கும் முகமாக நாங்கள் முயற்சி எடுத்த பொழுது உலமாக்கள் முக்கியமானவர்கள் அந்த விடயத்திலே எங்களை விட்டு இது எங்களோடு சம்பந்தம் இல்லாத விடயங்கள், நீங்கள் இருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அதே போன்று ஆதார வைத்தியசாலையை நாங்கள் மத்திய அரசு கொண்டு வருவதற்கான ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்த பொழுது அந்த வைத்தியசாலை பொறுப்பாளர்களும் அந்த எங்களுடைய பிரதேச பொதுமக்களும் அந்த ஆர்ப்பாட்டத்தை பரிசீலித்ததன் காரணமாக அந்த விடயம் கைகூடவில்லை. அதே போன்று வலய கல்வி அலுவலகத்தை நாங்கள் பொத்துவிலுக்கு பெறுவதற்கான பல்வேறு முயற்சிகளை எடுத்த பொழுது பாடசாலை அதிபர்களும் குறிப்பாக அக்கரைப்பற்று வலய கல்வி நிர்வாகமும் எங்களுக்கு பல்வேறு தடங்கல்களை செய்ததன் காரணமாக அதுவும் கைகூடவில்லை. அது மாத்திரமன்றி பஸ் டிப்போவை பூரணமான ஒரு பஸ் டிப்போவாக நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முயற்சித்த பொழுது அதிலே அக்கரைப்பற்று அரசியல் எங்களுக்கு அதனுடைய முழு அரசியல் பிரயோகத்தையும் பயன்படுத்தி எங்களுக்கு பல தடுதல்களை மேற்கொண்டது. அதே போன்று பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு மதுபான சாலையை மூட வேண்டும் என்று நாங்கள் அயராத முயற்சி எடுத்த பொழுதும் எங்களுக்கு அந்த மதுபான சாலையை மூடுவதற்குரிய ஒரு கூட்டத்தை நாங்கள் பள்ளிவாயல் தலைவருக்காக நடத்திய போது வெறுமனே 5 அங்கத்தவர்கள் 2 பள்ளிவாயல்கள் இருந்துதான் எங்களுக்கு நிர்வாகத்தினர் கலந்து கொண்டார்கள். அந்த விடயமும் எங்களுக்கு பின்னடைவாக காணப்பட்டது. குறிப்பிட்டு சொல்ல போகின்ற பின்னடைவு முதுமகா விஹாரை என்கின்ற இடத்தில் அமைக்கப்பட்ட ஒரு சைத்தி சம்பந்தப்பட்ட விடயம். இது பொத்துவில் மக்களை ஒரு ஆழ்ந்த அனுதாபத்திலே ஆழ்ந்த துக்கத்திலே ஆழ்த்திய ஒரு சம்பவம். ஏனென்றால் பொத்துவில் பிரதேச சபை தன்னுடைய முழு உயிரையும் விடுவதற்கு தயாராக இருந்துட்ட பொழுதிலும் அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த முக்கியமாக மஸ்ஜிதுல் ஜாமியுல் ஃபலாஹ் பள்ளிவாயல் நிர்வாகத்தினர் அந்த சைத்தியை அமைக்க வேண்டும் என்று எழுத்திலே முன்னைய நாள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியதன் காரணமாக நாங்கள் எடுத்த முழு முயற்சியும் எங்களுடைய தேசிய தலைவர், ஏனைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லோரும் ஒன்றிணைத்து எடுத்த முடிவு தனி மனித சரத் வீரசேகர என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய பங்களிப்பினால் அந்த சைத்தி அமைக்கப்பட்ட நிகழ்வு எங்களுடைய முழு பின்னடைவாக நாங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே பார்க்கின்றோம்.
அந்த சைத்திய அமைப்பதற்கு தயாகமகியினுடைய ஒத்துழைப்பும் வழங்கப்பட்டதாக பரவலாக மேடைகளில் பேசப்படுகிறது.
நிச்சயமாக இருந்திருக்கக்கூடும். ஏனென்றால் அந்த சைத்திக்காக அரசாங்கத்தினால் எந்த ஒரு பணமும் ஒதுக்கப்படவில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே குறிப்பாக சரத் வீரசேகர, தயாரத்ன, தயாகமகே போன்ற இன விரோத கும்பல்கள் அந்த சைத்தியை அமைப்பதற்கான நிதியை ஒதுக்கி இருப்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் நேருக்கு நேரே நாங்கள் மோதுகின்ற பொழுது இவர்கள் எல்லாம் எங்களோடு முகம் கொடுத்தவர்கள், பிரச்சனைப்படுத்தியவர்கள், சுடுவதற்கு கூட தயாராக இருந்தார்கள் என்ற செய்தியில் pottuvil மக்கள் அறிந்ததாக இருக்கின்றது.
pottuvil பிரதான வீதியில் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினால் நடத்தப்பட்ட பொதுக்கூட்டத்தின் போது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், பொத்துவிலுக்கு எம்பி தேவையில்லை, ஆனால் முழு அம்பாறை மாவட்டத்துக்கு முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவம் அவசியம் என்று குறிப்பிட்டீர்கள். இது எந்த அளவு சாத்தியமாக இருக்கும், அது பொத்துவினுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவு பங்களிக்கும் என்பது நீங்கள் குறிப்பிட்டாக வேண்டிய நிலைப்பாட்டுக்கு இருக்கிறீர்கள்.
உண்மையிலேயே அந்த மேடையிலே நான் பேசிய விடயத்திலே ஒரு வசனத்தை மாத்திரம் வைத்துக் கொண்டு இந்த கேள்வியை பேஸ்புக் நண்பர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நான் வெட்கப்படுகின்றேன். ஏனென்றால் நான் அந்த மேடையிலே பேசிய விடயம் pottuvil பிரதேசம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையோ ஒரு மாகாண சபை உறுப்பினரையோ எதிர்பார்க்கவில்லை. அதிகாரத்தோடு கூடிய இடம் பொத்துவிலுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று நான் பேசினேன். அவ்வாறாக இருப்பதாக இருந்தால் ஒரு வெறும் மாகாண சபை உறுப்பினர் இந்த ஊருக்கு போதாது. மாகாண சபையிலே ஒரு அமைச்சர் கிடைக்க வேண்டும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் pottuvil இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்துவிட முடியாது. ஒரு அமைச்சர் கிடைக்க வேண்டும் என்ற விடயங்கள் தான் நான் அதிகாரத்தோடு கூடிய ஒரு இடம் பொத்துவிலுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று பேசினேன். அது மாத்திரமல்ல, அம்பாறை மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி குழுவினுடைய தலைவராக ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிங்களவர் வருகின்ற பொழுது சிங்கள பிரதேசங்களுக்கு தான் நிதிகளை ஒதுக்குகின்றார்கள். அண்மையில் 2013ஆம் ஆண்டு டயட்டக்கில் நிதி ஒதுக்கீட்டிலே மிகவும் பாரிய அநியாயம் எங்களுடைய முஸ்லிம் பிரதேசங்களுக்கு இடம்பெற்றதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். ஒதுக்கப்பட்ட நிதியிலே எங்களுடைய முஸ்லிம் பிரதேசங்களுக்கு 30 மில்லியன், பொத்துவிலை பொறுத்த வரைக்கும் 33 மில்லியன் மாத்திரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அம்பாறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 3000 மில்லியன் என்று வைத்துக் கொண்டால் பாரிய அநியாயம். அதனால் தான் நாங்கள் இந்த தேர்தலிலே எங்களுடைய கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் ஒருவர் அந்த அபிவிருத்தி குழுவின் அம்பாறை மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவராக நியமிக்கப்படுகின்ற பொழுது முஸ்லிம் பிரதேசங்களுக்கு கூடிய நிதி வரலாம். அது மாத்திரமல்ல, எங்களுடைய கட்சி ஒரு சரியான இடத்தை இந்த அமையப்போகின்ற அரசாங்கத்திலே பெறுகின்ற பொழுது எங்களுடைய பிரதேசம் ஒரு அதிகாரம் பொருந்திய ஆளால் ஆளப்படுகின்ற பொழுது அதிகாரம் ஒன்று வழங்கப்பட்டு ஒருவர் இந்த பிரதேசத்துக்கு நியமிக்கப்படுகின்ற பொழுது ஒரு தற்காலிக ஏற்பாடாக எங்களுடைய பிரதேசத்தினுடைய அரசியலையும் அபிவிருத்தியையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்றுதான் நான் பேசினேன். மாறாக மாகாண சபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கின்றது. அந்த பாராளுமன்ற தேர்தல் இனி நடப்பதற்கு இன்னும் 5 ஆண்டுகள் இருக்கின்றது. இந்த இரண்டுக்கும் இடப்பட்ட காலப்பகுதியிலே அதிகாரம் ஒன்று இந்த பிரதேசத்திற்கு கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்துப்படவே நான் பேசினேனே தவிர பொத்துவிலுக்கு பாராளுமன்ற உறுப்பினரோ மாகாண சபை உறுப்பினரோ என்று தேவையில்லை என்று நான் பேசவில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பிட்டு கூற விரும்புகின்றேன்.
இதுவரைக்கும் எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய வினாக்களுக்கு, அதாவது நேர்காணலுக்கு உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி அதற்காக பதில் தந்தமைக்கு நன்றிகள். கடைசியாக நீங்கள் பொத்துவில் மக்களுக்காகவும் ஏதாவது குறிப்பிட விரும்பியாக இருந்தால் நீங்கள் தெரிவித்துக் கொள்ள முடியும். உங்களுடைய வருகைக்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையிலேயே நான் பொத்துவில் மக்களுக்காக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் காலமாக இருக்கின்ற இறுதி நாளாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு விடயத்தை மாத்திரம் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக நான் ஒரு கட்சி, ஐக்கிய தேசிய கட்சியினுடைய 2ஆம், 9ஆம், 10ஆம் இலக்க வேட்பாளர்களை ஆதரிக்கின்ற நிலைமையில் இருக்கின்ற காரணத்தினாலும் பொத்துவில் பிரதேசம் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலே வாழ்கின்ற மக்களை கொண்டு மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே பேரினவாதிகளுக்கு பிடியிலே இருந்து சிக்கிக் கொண்டிருக்கின்ற கிராமம் என்ற காரணத்தினாலும் இந்த மயில் சின்னத்திலும் இந்த வெற்றிலை சின்னத்திலும் பொத்துவில் சார்பாக போட்டியிடுகின்ற 2 வேட்பாளர்களும் நிச்சயமாக வெற்றி கொள்ளப் போவதில்லை என்று இன்னும் ஒரு தினத்திலே நீங்கள் அறிய இருக்கின்ற காரணத்தினால் ஒட்டுமொத்தமாக பொத்துவில் பிரதேசத்தைச் சேர்ந்த வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடைய இந்த இலங்கையிலே வாழ்கின்ற 20 லட்சம் முஸ்லிம்களின் தலையெழுத்தை தீர்மானிக்கின்ற இந்த தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்திலே ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்திற்கும் 2ஆம், 9ஆம், 10ஆம் இலக்கங்களுக்கும் வாக்களித்து வெற்றி பெறுகின்ற 3 உறுப்பினர்களும் முஸ்லிம் காங்கிரசினுடைய உறுப்பினராக இருப்பதற்கு பொத்துவில் மக்கள் அணிதிரண்டு வாக்களிக்க வேண்டும் என மிகவும் அன்பாக கேட்டுக்கொண்டு என்னையும் அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.